ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக நம்ம ஒரு வீடியோ இல்லைனா ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது கரெக்டாக இங்கே வந்து ப்ரிப்பேரிங் ஆகும். 100% ப்ரிப்பேர் ஆனால் சென்டிங் ஆகிட்டே இருக்கும். ஒரு ஃபைல்ஸ் வந்து ஃபைல்ஸ் இல்லை வீடியோஸ் வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அப்லோட் ஆகி முடிஞ்ச உடனே என்ன செய்யணும்னா நோ வியூஸ்னு முதல்ல காட்டுங்க. காட்டணுன்னா ரைட், யூடியூப்பில் உங்களுக்கு வீடியோஸ் இல்லைன்னா ஷார்ட்ஸ்னால் அப்லோட் ஆகிவிட்டது என்று தான் பொருள்படும். ஆனால் ஒரு ஷார்ட்ஸ் வந்து நோ வியூஸ் வந்துட்டு திருப்பி அந்த அப்லோட் ஆகுதுன்னு சொன்னால் அது வந்து சம்திங் வென்ட் ராங் தாங்க. கண்டிப்பாக யாரோ நம்மளுடைய கூட இருந்து system launcher cannot work, network, YouTube not YouTube not responsibility, not responding அந்த வீடியோ இப்படி இப்படி வந்துருந்துச்சுன்னா அது வந்து சம்திங் வென்ட் ராங் தாங்க. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்கள். இப்பொழுது வெகு சீக்கிரத்தில் வந்து எல்லாமே தெரிந்து கொள்வீர்கள். நன்றிங்க. மற்றவங்களும் இதை வந்து இது இந்த பயனுள்ள கருத்தை வந்து அப்படியே உங்களுக்குள்ளாடி வச்சுட்டு இருக்காதீங்க, மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தாங்க அவங்களுக்கும் தெரியும். இது ஒரே அடியாட்டு நோ வியூஸ் வந்த உடனே அங்கே நமக்கு அப்லோட் ஆகிரும், நல்ல வியூஸ் போகும். 1K 2K அந்த போட்ட நிமிஷத்துலேயே 1K 2K 3K அப்படி சம்திங் போயிட்டே இருக்கும். அதுபோல் போட்டு ஒரு 2.5 நாளத்தைக்குள்ளாடி 2 நாள் 2.5 நாளத்தைக்குள்ளாடி 5K 10K 20K K கணக்கில் வியூஸ் போயிட்டே தாங்க இருக்கும். ஆனால் இப்போ வியூஸ் போகாமல் உங்களுக்கு வந்து 3 வியூஸு 4 வியூஸு அப்படி தான் அப்படி நிற்கிது. இல்லை 10 சப்ஸ்கிரைபர் வந்த உடனே உங்கள் வீடியோஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகுது. இல்லை நீங்கள் ஒரு வீடியோஸ் போடும்போது அந்த டைமிங் காட்டுது, ஷெட்யூல்டு டைமிங் காட்டுதுன்னு சொன்னால் அதுவும் சம்திங் வென்ட் ராங் தாங்க. சரிங்களா? இப்போ புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து வெளிப்படையாக வெகு சீக்கிரத்தில் தெரியும். அதற்காக நான் முயற்சித்து கொண்டிருக்கிறேன். நன்றிங்க. நான் வந்து நோ வியூஸ் வந்துதா, இது வந்து செகண்டாக வந்து நோ வியூஸ் தாங்க. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்த நோ வியூஸ்லேயே அப்லோட் ஆகிரும். அது வந்து கொஞ்சம் கம்மியான எம்ஜிபி கேபி தான் எடுக்கும் சின்ன சின்ன ஷார்ட்ஸுகள்லாம். ஆனால் அப்லோட் ஆகாமல் ரொம்ப நிறைய நேரமாக இந்த ஜிபி கேபி எம்பிக்கு ஆண்டிகிட்டே சில புறம்போக்கு சீனாய்கள் நம்ம பின்னாடி அலையுதுவ. அதெல்லாம் வெளிக்காட்டுவோம் கண்டிப்பாக வேகமாட்டு. எல்லா நன்மைக்காகவே வாழ்க வளமுடன், வளர்வோம் ஒன்றிணைந்து, வாழ்க தமிழ். நன்றி.